அன்பார்ந்தவர்களே, ஒரு காலத்தில் குர்ஆன் சுன்னாவுக்காக போராடினார்கள், சத்தியம் நிலைக்க வேண்டும் என்று போராடினார்கள். இன்றைக்கு குர்ஆன் சுன்னாவுடைய பெயரை வைத்துக்கொண்டு பிரிந்து போக ஆசைப்படுகிறார்கள். ஒன்றுபட தயாரில்லை, ஒற்றுமையை நோக்கி வர தயாரில்லை. வீணான சாக்குகளையும் போக்குகளையும் காரணங்களையும் சொல்லிக்கொண்டு நீங்கள் செய்வதை செய்யுங்கள், நாங்கள் எங்களுடைய போக்கிலே போகிறோம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அமானிதத்தை உணராத காலத்திலே தான் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, நாங்கள் ஈமான் உள்ளவர்களா? நாங்கள் அல்லாஹ்வை பயந்தவர்களா? உண்மையிலே குர்ஆனையும் சுன்னாவையும் நேசிப்பவர்களா? அந்த சஹாபாக்கள் குர்ஆனிலிருந்து தான் அமானிதத்தை விளங்கினார்கள், சுன்னாவிலிருந்து தான் அமானிதத்தை விளங்கினார்கள். அந்த அமானிதத்தை புரிந்து கொண்டு யார் தலைவராக நியமிக்கப்படுகிறாரோ அவர் மீது சாட்டப்பட்ட பொறுப்பை அவர் சரியாக நிறைவேற்ற வேண்டும். அவர்களை யார் தலைவர்களாக நியமிக்கிறார்களோ அவர்கள் அவர்கள் மீதுள்ள பொறுப்பை சரியாக நிறைவேற்ற வேண்டும். அன்பார்ந்தவர்களே, தலைவரை தேர்வு செய்வதுதான் எங்களுடைய வேலையா? அதுக்கு வராதீங்க சகோதரர்களே. தலைவரை தேர்வு செய்த பிறகுதான் பொறுப்பு இருக்கிறது. தலைவர் எப்பொழுதும் தன்னுடைய அமானிதத்தை நிறைவேற்றுவதற்கு தன்னுடைய மக்களோடு சார்ந்திருக்க வேண்டும், தன்னுடைய மக்களோடு சார்ந்திருக்க வேண்டும். மக்கள் எப்பொழுதும் தலைவரோடு சார்ந்திருக்க வேண்டும். இந்த அமானித மோசடிகள் நடைபெறாததுதான் இந்த குர்ஆன் சுன்னாவாதிகள் பல கட்டத்தில் தோல்வி அடைந்ததற்கு காரணம் என்று இந்த மஜ்லிஸில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்தவர்களே, எங்களுக்கு முன்னால் பல கட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. பொதுமக்களுடைய அங்கீகாரத்தோடு ஒரு தலைவர் உருவாக்கப்பட்டார். ஆனால் அந்த தலைவரை மாற்றுவதற்கு பொதுமக்களின் அங்கீகாரங்கள் பெறப்பட்டது குறைவு. தலைவரை மாற்றுவதற்கு பொதுமக்கள் அமளிக்கப்படவில்லை. தலைவரை எடுப்பதற்கு மசூரா, தலைவரை மாற்றுவதற்கு மசூரா இல்லை. இது யாருடைய சுன்னா? இது யாருடைய நடைமுறை? ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. இன்றைக்கு தலைவர்கள் புரியாத ஒரு அம்சம் என்ன தெரியுமா? ஊர் மக்கள் சேர்ந்து என்னை தலைவராக ஆக்குகிறார்கள். ஏண்ட இஷ்டத்துக்கு எனக்கு விலகி போக இயலாது. தலைவர் என்ன செய்யறது? கடிதத்தை எழுதுறது, நிர்வாகிகள்ட்ட கையில கொடுத்து தான் எஸ்கேப். இந்த அமானித மோசடி செய்ய இயலாது. எந்த மக்கள் என்னை தலைவராக போட்டார்களோ அந்த மக்களுக்கிட்டத்தான் நான் பொறுப்பை கொடுக்கணும். இதை ஒவ்வொரு தலைவரும் விளங்கணும். இதை விளங்கினவங்க தான் தலைவராக வர உருப்படியானவங்க. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு என்னென்ன நிர்வாகி ஒரு தலைவர் வருகிறார், தனக்குரிய செக்ரட்டரியை தேர்வு செய்கிறார், தனக்குரிய பொருளாளரை தேர்வு செய்கிறார். அவங்க என்ன செய்யலாம்? தலைவருக்கு கடிதம் கொடுக்கலாம், நான் ஒதுங்கிக் கொள்றேன் என்று.
ஆனால் தலைவரை பொறுத்தவரையில் எந்த சமூகம் அவரை தலைமை பீடத்தில் வைக்கிறதோ அதே சமூகத்தின் முடிவோடு தலைமை பதவியை கொடுப்பதுதான் தலைமைத்துவத்துக்கு செய்கின்ற அமானிதம் என்பதை தலைவர்கள் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இதை விளங்காத வரையில குர்ஆன் சுன்னாவை பேசுகிற சமூகம் உருப்படாது. இதுவும் தோல்வியில் அடையும். அப்படியே போனால் கூட்டுவதற்கு மட்டும் மஷூரா, கலைப்பதற்கு மஷூரா இல்லை. சாதிப்பதற்கு மட்டும் மஷூரா, வேற எதற்கும் மஷூரா இல்லை என்றால், பணம் சேகரிப்பதற்கு மஷூரா, பணத்தை செலவழிப்பதற்கு மஷூரா இல்லை என்றால் எதற்கு இந்த மஷூரா? இது அமானித மோசடி. என்ன மக்களை கூப்பிட்டு மஷூரா பண்ணி சல்லியை சேர்க்கிறது, தனக்கு நினைச்ச மாதிரி தண்டை சல்லி மாதிரி செலவழிக்கிறது, இது அமானித மோசடி. அன்பான், இதுதான் இன்றைக்கு என்ன நடக்கிறது, எல்லா மட்டங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். அமானிதம் என்ற அந்த பொறுப்பு எந்த வடிவத்தில் எங்களுடைய கையிலே ஒப்படைக்கப்பட்டாலும் அந்த விடயத்தில் நானும் நீங்களும் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒருவரை தலைவராக வைக்கிறீர்கள். சொன்னார் எனக்கு முன்னால் பேசிய ஷேக் முகமது அவர்கள், தலைவரிடத்தில் தவறு கண்டால் தலைவரிடத்தில் பேசுவதில்லை, உள்ள பிரமுகர்களிடத்திலெல்லாம் பேசுவது. தலைவர் அப்படிப்பட்டவர். இது அமானித மோசடி, இது அமானித மோசடி. நீங்கள் விரும்பி தேர்வு செய்த தலைவர் தவறு செய்கிற பொழுது நேரடியாக அவரைத்தான் அணுக வேண்டும். அவர் சார்ந்திருக்கிற நிர்வாகத்தை அணுக வேண்டும். அவருக்கு கீழால் போட்டிருக்கின்ற மசூரா சபையை அணுக வேண்டும். அவரை விமர்சித்து திரிவது, அவருக்கு எதிராக அமானித மோசடி செய்வது என்பதை மக்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும், தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, என்னதான் அமானிதத்தை பற்றி பேசினாலும் நம்ம இருக்கிற காலம் அமானித மோசடிக்குரிய காலம் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இதா துய்யத்தில் அமான ஃபந்ததிரி ஸாஅ, இதா துய்யத்தில் அமான ஃபந்ததிரி ஸாஅ. அமானிதம் மோசடி செய்யப்பட்டால், அமானிதத்திற்கு துரோகம் இழைக்கப்பட்டால் மறுமையை எதிர்பாருங்கள் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு யாரை நம்பலாம்? ஆலிம்களை நம்பி பின்னால் போகலாமா? தன் பக்கம் மக்கள் சேர்ப்பவர்களாகத்தான் ஆலிம்கள் இருக்கிறார்கள் என்றால், குர்ஆன் சுன்னா ஒரு பக்கம் போகிறது, தன் பக்கம் மக்கள் இருக்கிறார்களா என்பதில் கவனம் செலுத்தினால் இது அமானித மோசடி இல்லையா? ஒரு ஆலிம் குர்ஆன் சுன்னாவை மக்களுக்கு மத்தியிலே வைக்கிறார், அந்த ஆலிம் புறக்கணிக்கப்படுகிறார் என்றால் இது அமானித மோசடி இல்லையா? அன்பார்ந்தவர்களே, ஒரு பள்ளி நிர்வாகம், அன்பார்ந்தவர்களே, நிர்வாகம் ஒரு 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 மனிதனுடைய கையிலே ஒப்படைக்கப்படுகிறது என்று சொன்னால் நிர்வாகத்துக்கு வரும் வரையில தான் மக்கள், வந்த பிறகு இவர் சர்வாதிகாரி. இது அமானித மோசடி இல்லையா? பள்ளியை நிர்வகிப்பவர்கள் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள், ஊர் மக்கள் யாருமே பேசுவதில்லை, உலமாக்கள் தட்டி கேட்பதில்லை, இது அமானித மோசடி இல்லையா?
எத்தனை அமானித மோசடி குர்ஆன் சுன்னாவுக்கு நடக்குது. அன்பார்ந்தவர்களே, ஆலிம்களுக்கு முன்னால் ஃபத்வா கேட்க ஆசைப்படுகிறார்கள். ஆலிம்கள் தவறு விடுகிற பொழுது அவர்களை தட்டி கேட்க வெட்கப்படுகிறார்கள் என்றால் இது அமானித மோசடி இல்லையா? உமர் ரதியல்லாஹு அன்ஹு, உமர் ரதியல்லாஹு யார்? இஸ்லாமிய உம்மத்தின் இரண்டாவது ஆட்சி தலைவர். தன்னுடைய மசூரா சபையிலே பாராளுமன்றத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு மனிதர் வருகிறார். ஹுர்ரிபுனு கைஸ் என்ற நபித்தோழரின் குடும்ப உறவு வந்து சொல்கிறார், அமீருல் முஃமினோடு கொஞ்சம் பேச வேண்டும், அவகாசம் எடுத்து தாருங்கள். என்ன செய்கிறார் இந்த நபித்தோழர்? அனுமதி எடுத்து கொடுக்கிறார். வந்தவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து, உமரே, நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அன்பார்ந்தவர்களே, அநியாயம் செய்கிறவனை பார்த்து நீதமா நடண்டா அது நியாயம். நீதம் செலுத்துகிற மனிதனை பார்த்து நீதமாக நடண்டா அது அநியாயம். உமர் ரதியானுடைய இயல்பு, யார் தவறு செய்தாலும் தண்டிப்பார்கள். தடியை எடுத்துக்கொண்டு எழும்பினார்கள். புகாரியிலே வருகிற செய்தி, உமர் ரதியல்லாஹு அன்ஹு ஆட்சி பீடம் ஏறுகிற பொழுது வயசெத்தனை? 50 வயதை தாண்டி முடிபழுத்த பருவத்திலே வாழ்ந்தவர். இந்த ஹுர்ரிபுனு கைஸ் என்பவர் யார் தெரியுமா? இளைஞன், ஒரு வாலிப நபித்தோழர். நம்ம இன்றைக்கு ரெண்டு ஹதீஸ சொல்லி பயான் பண்ணிட்டு ஒரு ஆலிம் ஆலிமாவினா அவர் தவறு செஞ்சோ அவர்கிட்ட போய் பேசலாமா, அவரை திருத்தலாமான்னு நம்ம இது அமானித மோசடி. ஆனால் அந்த ஹுர்ரிபுனு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு தன் மீதுள்ள பொறுப்பை, தன் மீதுள்ள கடமையை சரியாக உணர்ந்தார்கள். எழும்பி சொன்னார்கள், அமீருல் முஃமினீனே, முஹம்மது நபி அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிற குர்ஆன் வசனத்தை கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்கள். ஹுதில் அஃவ வஅமுர் பில் உர்ஃபி வஅரில் அனில் ஜாஹிலீன். மன்னிக்கின்ற மனப்பான்மையை எடுத்துக்கொண்டு, நல்லதை எடுத்து சொல்லிக்கொண்டு மடையர்கள் செய்கிற காரியத்தை புறக்கணித்து விடுங்கள். அல்லாஹு அக்பர். இளைஞன் அறிவுரை சொல்கிறார். வயது முதிர்ந்த ஒட்டுமொத்த இஸ்லாமிய உம்மத்தின் அமீருல் முஃமினீன் அப்படியே ஆசனத்தில் அமருகிறார். இதுதான் தலைவருக்குள்ள இலட்சணமும் தலைவரை அங்கீகரிக்கின்ற சமூகத்துக்குள்ள இலட்சணமும். இது நடந்தா குர்ஆன் சுன்னா பேசுறதுல பிரச்சனை வருமா? நான் கேட்க, ஒரு நாளும் பிரச்சனை வராது. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு என்ன நடக்கிறது? ஆலிம்கள் தன்னுடைய இஷ்டத்துக்கு மேய விரும்புகிறார்கள். ஆலிம்களுக்கு பின்னால் கேள்வி கேட்கின்ற உலமாக்கள் அவர் போற போக்குல போகட்டும் என்று விடுறதுதான் சகோதரர்களே மிகப்பெரிய அமானித மோசடி, மிகப்பெரிய அமானித மோசடி. நான் உங்களுக்கு முன்னால் மிம்பர் மேடையில ஏறி பயான் செய்வுகிறேனா? என்ற பயான கேட்கிறது மட்டுமில்லை உங்களோட கடமை. மிம்பரில் ஏறி பயான் நிகழ்த்துகிற நான் குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமாக நடந்தால் என்னை தட்டி கேட்பது உங்களுடைய கடமை, அமானிதம். இதுல நீங்க பொடுபோக்கு செய்தால் இது மறுமை நாளின் அடையாளம், சாதாரணமான பிரச்சனை அல்ல.
அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த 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 பொறுப்பின் விஷயத்தில் தலைவராக வரக்கூடியவர் எப்பொழுதும் மக்களை விட்டும் தூரமாக கூடாது, சர்வாதிகார கூடாது, தன்னுடைய இஷ்டத்துக்கு முடிவெடுப்பவராக இருக்கக்கூடாது. இரண்டாவது கட்டம், தான் தேர்வு செய்த தலைவர், தான் தேர்வு செய்த நிர்வாகி, தான் தேர்வு செய்திருக்கின்ற உலமாக்கள் தவறிவிடுகிற பொழுது நேரடியாக அணுகி சட்டம் மூலமாக அதற்கு தீர்வு எடுப்பதன் மூலம்தான் பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு ஒரே பணியில் என்ன செய்யலாம், பயணிக்கலாம். இல்லை என்று சொன்னால் எங்களுடைய பயணம் தோல்வியடையும் என்பதில் நானும் நீங்களும் சந்தேகமல்ல, உறுதிப்பட வேண்டும். எனவே சகோதரர்களே, இரண்டு சாராரும் தன் மீதுள்ள பொறுப்பை சரியாக உணர்ந்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய முயற்சிகள் வெற்றியளிப்பதற்கு அதுதான் காரணம்.